வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் எதை வச்சு தீர்மானிக்கிறீங்க? எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து முதலிடம் வந்தால் வெற்றின்னு சொல்கிறீங்க. வேலையில் ப்ரொமோஷன் வந்து நல்ல ஒரு பெரிய பதவி கிடைச்சா வெற்றின்னு சொல்கிறீங்க. சமூகத்தில் புகழ் பெற்றா வெற்றின்னு சொல்கிறீங்க. ஆனால் இது எல்லாமே தற்காலிகமான வெற்றி தான். காலம் மாறும்போது அந்த வெற்றி மறைஞ்சிடும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பிரபலமாக இருந்த நடிகர் நடிகைகளை எடுத்துக்கோங்க. அவங்க லீடிங்கில் இருக்கும்போது புகழோட உச்சத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கான காலம் முடிந்த பிறகு அவர்களுடைய புகழ் மறைந்து போயிருக்கும். அந்த வெற்றி மறைந்து தான் போயிருக்கும். அதனால் வெற்றி என்பது வெளியில் அடையக்கூடிய ஒன்று அல்ல, அது உங்கள் உள்ளே அடையக்கூடிய ஒன்று. உங்களை உணர்ந்து அத்தனையும் இங்கு இயக்கி கொண்டு இருக்கும், அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கும் அந்த மூலத்துடன் உங்களை இணைப்பது தான் உண்மையான வெற்றி என்பது. அதாவது நீங்கள் வெளியில் எவ்வளோ வெற்றி அடைஞ்சிருந்தாலும் உங்கள் உள்ளுக்குள்ளே அமைதியும் நிம்மதியும் இல்லை அப்படின்னா நீங்கள் தோல்வி அடைந்தவர் தான். நீங்கள் வெளியில் எவ்வளோ தோல்வி அடைஞ்சிருந்தாலும் உங்கள் உள்ளுக்குள்ளே அமைதியும் நிம்மதியும் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி அடைஞ்சவர். அதாவது நீங்கள் எவ்வளோ ஒரு கோடீஸ்வரராக இருந்தாலும் நீங்கள் தன்னை உணரலை அப்படின்னா தோல்வி அடைந்தவர் தான். நீங்கள் ஒரு பரம ஏழையாக இருந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருந்தாலும் நீங்கள் தன்னை உணர்ந்திருந்தால் நீங்கள் தான் வெற்றி அடைந்தவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனம் கலங்காமல் மனம் தளராமல் அமைதியாக இருக்கும் நிலை, எவராலும் உங்களை கலங்கடிக்க முடியாத நிலை, எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, இதுதான் உண்மையான வெற்றின்னு தெரிஞ்சுக்குங்க. எதையோ அடைவது வெற்றி அல்ல, எதை இழந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலை தான் வெற்றின்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு டாக்டர் இருக்கார். அந்த டாக்டரை மக்கள் எல்லாரும் புகழ்கிறாங்க, பாராட்டுறாங்க. அப்படி எல்லாராலும் பாராட்டப்படுற அந்த டாக்டரு அவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமையோடையும் நிம்மதி இல்லாமலும் தான் இருக்கிறார்.
என்ன அப்படின்னா, அவருடைய வேலையும் இறைவனுடைய நோக்கமும் ஒன்றிணையாமல் இருக்குது. அதனால தான் அங்கே அவர் தனியாக இருக்கிறாரு, அவருடைய வேலை தனியாக இருக்குது. அதனால தான் அவர் வெளியில் வெற்றி அடைஞ்சிருக்காரு, உள்ள தோல்வி அடைஞ்சிருக்காரு. அதனால தான் அவர் உள்ளுக்குள்ளே வெறுமையும் நிம்மதி இல்லாத நிலையும் இருக்குது. என்ன அப்படின்னா, உங்களுடைய செயல்பாடும் இறைவனுடைய நோக்கமும் ஒன்றாகும் நிலை, அதாவது உங்களுடைய இயல்பும் இறைவனுடைய நோக்கமும் ஒன்றாகும் நிலைதான் உண்மையான வெற்றின்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு மரம் பலனை தருது அப்படின்னா அது தனக்காக தர்றது கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அந்த இறைவனின் வெளிப்பாட்டை அப்படியே அது வெளிப்படுத்திகிட்டு இருக்கு. அதே போல்தான் நீங்கள் உண்மையான வெற்றி அடைந்த ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா தனக்காக செயல்பட மாட்டீங்க. இறைவனுடைய கருவியாக இருந்து இறைவனுடைய வெளிப்பாட்டை அப்படியே முழுவதுமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய வெற்றி என்பது தற்காலிகமானது, அது புகழை தரக்கூடியது, பெருமையை தரக்கூடியது, ஆணவத்தை நிலைநிறுத்தக்கூடியது தான். அதனால் அது அமைதியும் நிம்மதியும் இல்லாத நிலைதான். ஆனால் உண்மையான வெற்றி என்பது நீங்கள் அந்த இறை உணர்வில் மலர்ந்து வெளியில் எந்த ஒரு செயலுக்கும் மதிமயங்காமல், எந்த ஒரு சூழ்நிலைக்கும் யாருக்கும் அடிமையாகாமல் உங்களுடைய ஒவ்வொரு செயலும் இறைவனுடைய ஆட்டம் என உணர்ந்து இறைவனுடைய வெளிப்பாட்டை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய ஒருவராக இருந்து அந்த இறைவனுடன் ஒன்றாகி இருப்பீர்கள். அதாவது ஆதி அந்தமற்று இருக்கக்கூடிய அந்த பரமனுடன் நீங்கள் இணைந்திருக்கும் நிலைதான் உண்மையான வெற்றி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.